ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னி இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கையில் கட்டு போட்டு வந்தோன்னா ஆள் ஆளுக்கு பந்தாடுறாங்க. கையில் என்னமாச்சு, எப்படி ஆச்சு, ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கல. ஆனால் உனக்கு தேவையா, உன் கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா, நீ என்ன பெரிய இவளா அப்படி இப்படின்னு எல்லாரும் திட்டுறாங்க. சக்தியும் சக்தி அப்பாவும் தவிர, ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க, பாவம் அவளே கையில் கட்டு போட்டு வந்திருக்கா, என்ன இது நல்லது பண்ணிட்டு வந்தான்னு அர்த்தமா, அவ பாட்டுக்கு வர வேண்டியதானே, ரவுடிங்க கையில் பட்டதை வேற ஏதாவது பண்ணியிருந்தா என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பொன்னியை தான் சராமரியா திட்டுறாங்க. சரி விடு ஜெயா, பாவம் அவளே கத்தி குத்து போட்டு வந்திருக்கிறா, என்ன ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பிரச்சனை தான் கொண்டு வரா, இவளால என்னைக்குமே பிரச்சனை தான் அப்படின்னு அப்படியே செம்மையா திட்டுறாங்க ஜெயா. என்னமோ இவங்க தப்பே பண்ணாத மாதிரி. பொன்னி நீ வீட்டுக்குள்ள போ அப்படிங்கிறாங்க. சக்தி கைத்தாங்களா கூட்டிட்டு போறாரு. உடனே ஏன் கையை பிடிச்சிட்டு தான் கூட்டிட்டு போகணுமா, அவங்களால சும்மா போக முடியாதா அப்படிங்கிறாங்க. அப்படியே முறைச்சு பாக்குறாங்க சொன்ன கையோட. வெண்ணிலா அப்பா இருந்துட்டு நடுவுல நடுவுல தான் பொண்டாட்டியை ரொம்ப மட்டம் தட்டி பேசுறாங்க. ஆனா சும்மா இருக்காரு. அதை கேட்டுக்கிட்டு சக்தி, என் பொண்டாட்டி பேச நீ யார் யா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டா அந்தவங்களாம் பேசுவாங்களா வாயை வச்சுக்கிட்டு? ரூம்குள்ள போயிட்டு சக்தி சொல்றாங்க பொன்னிட்ட, பாத்தியா பொன்னி, நான் சொன்ன மாதிரியே உன்னை எல்லாரும் திட்டதான் ஆரம்பிக்கிறாங்க, உனக்கு என்னாச்சு ஏதாச்சும் கூட கேட்கவே இல்லை, பரவாயில்ல விடுங்க, அவங்க கேட்குறாங்கிற கண்டிலாம் நான் அப்படி நடந்துக்கல அப்படிங்கிறாங்க. ஏன் பொண்ணு இப்படி நடந்துக்கிட்ட அப்படிங்கிறாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே அத்தைன்னா ரொம்ப பிடிக்குங்க, அவங்க பாட்டி எனக்கு உசுறு, அவங்க மேலே ஏதாவது இப்படி ஆச்சுன்னா நான் எப்படிங்க பொறுத்துட்டு இருக்க முடியும், அதான் என்னால் இருக்க முடியல, ஏதோ ஒரு வேகத்தில் நான் போய் டக்குன்னு கத்தியை பிடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. உன் மனசு எனக்கு புரியுது பொன்னி, உன்னோட நல்ல மனசை அம்மா தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, கண்டிப்பாக சீக்கிரமே புரிஞ்சுட்டு உங்ககிட்ட சகஜமாக பேசுவாங்க பாரு அப்படிங்கிறாரு. அப்படி நடந்தால் எனக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிறாங்க பொன்னி. இங்கே பார்த்தீங்கன்னா மாடியில் மூணு பேர் கூட்டணி நடக்கிறாங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கல. அங்கே சுந்தர் சொல்கிறாங்க, அவங்க சித்தப்பா வந்துடுறாங்க. வந்துட்டு என்னம்மா இப்படி இன்னைக்கு நடந்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறாங்க. ஆமாம் சித்தப்பா, ஐஸ் வண்டிக்காரன் எப்பவும் சேமியா ஐஸ் தான் கொடுப்பான், இன்னைக்குன்னு பார்த்து அது இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பால் ஐஸை கொடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு அந்த பாலை சப்பிக்கிட்டு ஐஸை சப்பிக்கிட்டே சொல்கிறாங்க. என்னது, நான் என்ன விஷயம் சொல்லிட்டு இருக்கேன், திங்கிறதுல இருக்கிறியா அப்படின்னு சுந்தர் சொல்கிறாங்க. என்னென்ன இப்படி சொல்லிட்டீங்க, நமக்கு சோறு தான் முக்கியம், சோறு இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிறாங்க. உஷா அப்படி சொன்ன உடனே சுந்தர் வந்துட்டு, அரை கிறுக்கு லூசு, சு சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும், சோறு இருந்தா இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே ஓ சுவர் இருக்கணுமா, சரி சரி ஏதோ ஒன்று விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரி, அவளுக்கு கையில் கட்டுப்பட்டதுக்கு உங்களுக்கு ஏன் சோகமாக இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் தம்ம மேலே தான் போஸ்டரை கிழிச்சதுக்கே இப்படி போயிட்டாலே ஆ வேகமாக ஆவேசமாக, அப்போ நம்ம மேலே இவ்வளோ பிரியம் வச்சிருக்காள நம்ம மருமக அப்படின்னு அத்தை பொண்ணியை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதுதான் பயமாக இருக்குது. நாளுக்கு நாள் அவள் நல்ல பேர் எடுத்துகிட்டே இருக்காளே, அந்த வேதனையில தான் சோகத்தில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு உஷா புலம்புறாங்க. ஓ அதுக்காகத்தானா, ஆனால் கண்டிப்பாக அவளை இதோட விட மாட்டோம், கண்டிப்பாக ஏதாவது பிளான் பண்ணுவோம் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் ஆரம்பிக்குதுங்க முட்டாள்தனமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இன்னும் பிரீத்தி என்ட்ரி ஆகலை, அவங்க வந்து என்னென்ன பண்ண போகிறாங்க, தொந்தரவு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.